அன்பு உள்ளம் கொண்ட கன்னிராசி நேர்களே, நேர்மையின் சிகரங்களே, உண்மையின் விரும்பிகளே. அதாவது இந்த உண்மையை ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு என்றைக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து ஒரு இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இடம் பிடிச்சிட்டா அந்த இடம் யாராலையும் திரும்பி என்ன சொல்லுவாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அதான் கன்னிராசி. இடம் பிடிக்கிறது கஷ்டம். இடம் பிடிச்சிட்டீங்கன்னா அந்த இடத்த இன்னொருத்தவங்க பிடிக்க முடியாது. அந்த இடம் பிடிக்கிறது தான் விதி. கொஞ்சம் விதி ஆட்டம் இருக்க தானே செய்யும். விதி வந்து கொஞ்சம் வலிமையானது தானே. அப்ப அந்த விதியை எப்படிங்க நான் வெல்ல முடியும்? கன்னிராசியில பிறந்திருக்கிறேன், விதியை வெல்ல வாய்ப்பு இருக்கா? இருக்கு. அன்பான கன்னிராசி நேர்களே, புகழ் என்பது மற்றவங்களுக்கெல்லாம் தேடி போய் வரும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னுடைய செயலால் புகழ் கிடைக்கும். நீங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பாருங்க, இன்னைக்கு நல்ல வளர்ந்தவர்கள் யார் வேணாலும் வச்சிங்க, ஒரு பெரிய விஐபிகள். ஆனா நீங்க ஆரம்பத்துல இந்த இடத்தை அடைவேன்னு ஒரு சிறு துளி கூட உங்க கனவுல வந்திருக்காது. இந்த லைனுக்குள்ளலாம் நான் வருவேன்னே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு மட்டுமே நீங்க ஆரம்ப காலத்துல போட்ட லிங்கு லைனு இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு பையன் வந்து டீச்சர் ஆகணும்னு நினைச்சான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது. ஆனா அவன் பெரிய டாக்டர் ஆயிட்டான். ஒரு பையன் வந்து டாக்டர் ஆகணும்னு நினைச்சான், அவன் பெரிய அரசியல்வாதி ஆயிட்டான். சினிமா துறையே வேணான்னு ஒரு அம்மா சொன்னது. சினிமா துறையில தான் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு சினிமாவே பிடிக்காது. நான் வந்து அரசாங்க பதவி ஏதாவது அதிகாரி ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், நான் வந்து எல்லாரையும் முட்டிக்கு முட்டி தட்டணும் அப்படிலாம் தான் அவங்க சொன்னாங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா சினிமா துறையில கொடி கட்டி பறந்தாங்க. இதுல நிறைய விஐபிகள் இருக்காங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கனவும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் வெவ்வேறு விதமாக போனவர்கள் கன்னிராசிக்காரர்கள் தான். ஆனா சோடையாக போனவர்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த அம்மா ஐபிஎஸ் அதிகாரியாவே வந்திருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரி எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மாவட்டத்துக்கு தெரியும். அது மாவட்டத்துல கிரிமினல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரண போற ஒரு மனுஷனுக்கு கூப்பிட்டு இந்த ஊரோட ஐபிஎஸ் அதிகாரி யாருப்பா அப்படின்னா ஐபிஎஸ்னா அப்படின்னுவான். அப்புறம் ஏன்னா அந்த இடத்துல அவங்கள தெரியாது, புரியுதுங்களா? அதே ஒரு நடிகர் பேரை சொல்லி அவர் தெரியுமா, பார்த்திருக்க மாட்டான். தெரியுமே, நம்ம பக்கத்து வீட்டுல பார்த்த மாதிரி சொல்லுவான்.
நடிகை தெரியுமே, அந்த நடிகை தெரியுமே, அவங்க எல்லா படமும் நான் பார்த்துருக்கிறேன் அப்படிலாம் பயோடேட்டாலாம் சொல்லுவான். ரொம்ப பார்க்க அவங்கள பார்த்துருக்க மாட்டான், பார்த்த மாதிரி பேசுவான். ஆனா ஐபிஎஸ் அம்மாவை எதுக்கு அப்படி போகும்போது அந்த அம்மாவை பார்த்துருப்பான். இவன் அந்த அம்மா ஜீப்பில் போயிருப்பாங்க, இவன் நின்று பார்த்துருப்பான். ஆனா அந்த அம்மா தான் பேர் தெரியாது, அந்த ஊர் தெரியாது, ஐபிஎஸ் தெரியாது. எதுக்கு இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, சேவை செய்பவர்கள் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, அவங்க யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவங்க சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மனசை மகிழ்ச்சி படுத்துறாங்க பாருங்க, கலை சம்பந்தப்பட்டவர்கள், அவங்க எல்லாருக்கும் தெரிவாங்க. இப்ப அந்த அம்மா பாருங்க, சேவை செய்யறதுக்கு ஆசைப்பட்டாங்க, சட்டத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அந்த அம்மா வந்தது கலைத்துறை. கலைத்துறையில அந்த அம்மாவை தெரியாதவங்க இல்லை. அப்ப ஒரு பெண்மணி ஒரு வந்து கலைத்துறையில ஒரு பெரிய ஜாம்பவானா போனாங்க. இப்ப அவங்க வாழ்க்கை நல்லா தானே போனது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒருத்தர் வாத்தியாருக்கு ஒரு படிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனா மருத்துவரா போறாரு. மருத்துவத்துறையில இன்னைக்கு பெரிய அளவுல ஹாஸ்பிட்டல், ஒரு ஒரு மாநிலத்துல இந்த மருத்துவமனை பேரை சொன்னா தெரியும், அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பல கிளைகள். ஆனா அவருடைய ஆம்பிஷன் என்னன்னா, நான் வந்து ஒரு வாத்தியார் ஆகணும் அப்படின்னு. வாத்தியார் ஆகியிருந்தா யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? அரசாங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருந்திருப்பார். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கன்னிராசிக்காரர்களுடைய முதல் கனவு கொஞ்சம் பறிக்கப்படும், முதல் கனவு சக்சஸ் ஆகாது, அப்படியே உங்க லைஃப் டேர்ன் பாயிண்ட் ஆகும். உங்களுடைய அடுத்த அந்த காலம் உங்களை அழைச்சிட்டு போகும் பாருங்க, அதுதான் உண்மையான கனவு. இந்த கன்னிராசிக்காரர்களுடைய கனவு நிறைவேறும். நீங்க அந்த அதாவது நிகழ்காலத்துல கண்ணை திறந்துகிட்டு கன்னிராசிக்காரர்கள் எதை கனவு காண்றீங்களோ அந்த இடத்தை அடிச்சுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க பிறக்கவே முடியாது. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். நான் இந்த சொசைட்டில இந்த நிலைமைக்கு நான் வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நிலைமைக்கு வந்துருவீங்க. அதை விட ஸ்ட்ராங்கா வருவீங்க. அந்த சொசைட்டில யாருமே எடுக்காத பேரை நீங்க எடுப்பீங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, எந்த பதவியா இருந்தாலும் சரி, சாதாரண பதவியிலிருந்து பெரும் பதவிகள் வரைக்கும் அழகுபடுத்தக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்கு அவ்வளவு பெரிய பலம் உண்டு. சாதாரண பதவியிலிருந்து எங்க போனாலும் டாப் நம்பர் 1 இந்த பிளான் வாங்கிடலாம். பெரிய மனுஷங்கள்ட்ட பாராட்டு வாங்குறது, உன்ன மாதிரி உண்டாப்பா, எப்படிப்பா இவ்வளவு தூரத்தையும் கோஆபரேட் பண்ணி ஆர்கனைசேஷன் பண்ணி நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிற, இந்த பாராட்டுலாம் உங்களை தான் தரும்.
ரொம்ப பிரமிப்பு. கன்னிராசிக்காரர்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பிரமிப்புலயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்க பிரமிக்க வச்சிருவாங்க. இது எல்லாம் விதியின் வசம். ஆனா இதுக்கு முன்னாடி நடந்தது அவங்க கனவு தவிடு பொடியாயிருக்கும். இந்த இடத்தை அடையறதுக்கு அவங்க பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது இந்த சபையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க ஏறினாலும் படி ஏறும்போது தொட்டு கும்பிட்டுட்டு ஏறுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த பாதையை எனக்கு நல்ல வழியா கொடுக்கணும்னு அதுக்கு தான் தொட்டு கும்பிடுறது. நான் இப்ப இந்த போற ரூட்டு நல்லா இருக்கணும், இதுலேருந்து நான் அடுத்த ஸ்டெப்புக்கு வரணும் அப்படின்னு. இந்த அடுத்த ஸ்டெப்பு அடையிறதுங்கிறது கன்னிராசியால மட்டும்தான் முடியும். ஏன்னா இருக்கிற ஸ்டெப்பையே சில பேர் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி வரவே முடியாது கன்னிராசி. அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த இப்போ ஒருத்தவங்களுக்கு இது நன்மை பண்ணியாச்சுன்னா அடுத்த ஊர்ல போய் இன்னொரு நன்மை பண்ணுவோம்னு நினைப்பாங்க. நான் சொல்றது புரியுங்களா? பல கோவில்கள் கட்டுவாங்க, அரசாங்கத்துல பெரிய பதவிகள்ல இருப்பாங்க கன்னிராசிக்காரர்கள், ஆன்மீகத்துல இருப்பாங்க, கலைத்துறையில இருப்பாங்க. அடுத்து அடுத்து மனிதர்களை சந்தோஷப்படுத்துவாங்க. எனக்கு போதும், நான் ஒதுங்கிட்டேன், முடிஞ்சிருச்சு, அந்த அதை சொன்ன ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது கன்னிராசிக்கு. அந்த இடத்துலதான் விதி இரண்டாவது இடத்துல விளையாடும். கன்னிராசிக்கு மட்டும் ரெண்டு இடத்துல விதி விளையாடும். ஒண்ணு, ஆரம்ப காலகட்டத்துல தான் நினைச்சதை நடத்த விடாம வேற ஒரு பக்கம் திசை திருப்பும். அந்த திசை தான் உங்களுக்கு நல்ல திசை. அந்த திசையில என்னன்னா ஒரு இடத்துல நம்மளை நிப்பாட்டாம அடுத்தடுத்து ஓட விடும். அது ரெண்டாவது விதி. ரெண்டு ஜெயிக்கணும்ல. ஒரு இடத்த சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டோம் போதுங்க அப்படின்னு மனசு வந்துருச்சுன்னா அப்புறம் விதிக்கு என்ன வேலை? விதிக்கு வேலை இல்லாம போயிடும். கன்னிராசி அதை விட மாட்டாங்க. இன்னைக்கு இது முடிஞ்சிச்சு, இந்த ப்ராசஸிங் முடிஞ்சிச்சு, இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு லட்ச ரூபா சம்பாரிச்சாச்சு, இல்ல வந்து லட்சியத்தை அடைஞ்சாச்சு, அப்படியே படுத்து தூங்க வேண்டியதானே, வாழ்க்கை சந்தோஷம் முடிஞ்சு போச்சு, பயணமா அப்படியே இருந்துடலான்னு விடாது. அடுத்து என்ன பண்ணலாம், இந்த வெற்றி முடிகிறதுக்குள்ள அடுத்த வெற்றியை நான் சுவைக்கணும்னு ஆசை வந்துடும். அது எந்த துறையில இருந்தாலும் சரி, தன்னை மீறி நடக்கும் அது. அப்ப அடுத்த விதி விளையாட ஆரம்பிக்கும். அப்ப அது ரூட்டு கரெக்டா நம்ம அப்ப ஒண்ணு நினைப்பீங்க, அது போகாது, அடுத்தது அது போகும், அதே ரூட்டு பிடி. இதே தான் ஆரம்பத்திலேருந்து இந்த விதியோட பாயிண்ட்டை மட்டும் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். நீங்க முதல்ல திங்க் பண்றது அங்க நடக்காது, ரெண்டாவது திங்க் பண்றது நடக்கும். அப்ப விதி என்ன பண்ணும், அது ஒரு ரூட்டை பிடிச்சி கொண்டு போகும். அது உங்களுக்கான பேர் வாங்கக்கூடிய வழி. அதெல்லாம் எப்பயுமே சொல்லுவேன், கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயம். கன்னிராசிக்காரர்கள் கெட்டவர்கள் பின்னாடி போகவும் முடியாது, கெட்டவர்கள் பின்னாடி வர வச்சு நீங்க முன்னாடியும் போக முடியாது. கெட்டவர்களே உங்க பக்கம் இருக்க மாட்டாங்க. இதுதான் கன்னிராசிக்கு. எப்படிப்பட்டாலும் நல்லவர்கள் தான் உங்க பக்கத்துல இருப்பாங்க. யாரோ ஒரு நல்லவர்கள் உங்க பக்கத்துல இருப்பாங்க.
நான் உண்மையான விசுவாசிகள் உங்க பக்கத்துல இருப்பாங்க. உங்களுக்குன்னு கைத்தட்டுபவர்கள் இருப்பாங்க. வெறும் கைத்தட்டுறவங்க கிடையாது, அவங்க உங்களுக்காக உயிரை கொடுப்பவர்கள் இருப்பாங்க. இதயக்கனின்னு ஒரு படம், புரட்சி தலைவருடைய படம். அதுல ஒரு ஓப்பன் சாங்ல கன்னிராசி, நீங்க இதை ஞாபகம் வச்சு பாருங்க. ஓப்பன் சாங்ல தலைக்காவிரியை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு ஒன்று வரும். இதயக்கனி அப்படின்னு ஒரு அந்த பேர்லயே அவரை இதயக்கனின்னு சொல்லி அந்த பாட்டு ஓப்பன் ஆகும். அதுல ஒரு வரி வரும் பாருங்க, என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாடி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். என்றும் நல்லவர்கள் எல்லோரும் உங்க பின்னாடி, இந்த வார்த்தை வரும். அந்த பாட்டை கவனிங்க. அதுதான் கன்னிராசி. இந்த நல்லவங்க உங்க பின்னாடி இருக்கிறதுனால உங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க என்னைக்குமே தோக்க மாட்டீங்க. ஆனா அது விமர்சனம் பண்றவங்களை பார்த்து திரும்பி பார்க்காதீங்க. விமர்சனம் பண்றவன் என்னைக்குமே விமர்சனம் பண்ணிட்டே இருப்பான். அவன் விமர்சனம் பண்றதுனாலதான் நல்லவங்க நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இப்படி வந்து நல்லவங்க, அதாவது நல்ல போற ஒரு பையனைய, நல்ல போற ஒரு பொண்ணை இப்படி விமர்சனம் பண்றாங்களே, நாம நல்லவங்களா இருக்கமே, நாம துணை கொடுப்போம் அவங்களுக்கு அப்படின்னு இவங்க துணை உங்க பக்கம் இருக்கிறதே அது விமர்சனம் பண்றவங்களாலதான். ஆக நல்லவர்கள் என்றும் உங்கள் பின்னாடி. அதனால உங்க வாழ்க்கை என்னைக்கு முன்னேறும். இந்த பாட்டை ஒரு தடவை போட்டு பாருங்க, அப்படியே உங்க கண்ணு முன்னாடி நிற்கும். நீங்க உண்மையிலே பல பேருக்கு இதய கனியாக இருப்பீர்கள். உங்களை யாரும் வெறுக்க முடியாது, யாரும் உங்களை வெறுத்து தள்ள முடியாது, யாரும் உங்களை வந்து வெறுப்பு உணர்வோடு பேச முடியாது. ஆனா இதெல்லாம் செய்யறாங்களே, அதெல்லாம் பொறாம பிடிச்சவங்க. அவங்கள பத்தி காதுலையும் கண்ணுலையும் தெரிஞ்சிக்கவே கூடாது. அதனாலதான் நல்லவங்க உங்களை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி உங்களை அழைச்சின்னு போவாங்க. உங்களுக்குன்னு ஒரு பெரிய லைஃபே ஆண்டவன் கொடுக்குறான். அவங்கள மட்டும் பாருங்க, அவங்கக்கிட்டேந்து கொண்டு போங்க. உங்களுடைய விதி மட்டும் அடிக்கடி வேலை செய்யும். அந்தந்த இடத்துல விதி வலி குறையும், விதி வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. காரணம், நீங்க நிறைய பேருக்கு முன்னுதாரணமாகவும் பல பேரோட வாழ்க்கையில பல கதவுகளை திறக்கக்கூடிய மனிதர்களாகவும் ஆண்டவன் உங்களை படைச்சிருக்கிறான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். விதி வலியதுதான், ஆனா அந்த விதியை வெற்றி கொள்ள உங்களால் மட்டுமே முடியும். காரணம், நல்லவர்கள் எல்லோரும் உங்கள் பின்னாடி. வாழ்த்துக்கள்.